லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹ்விடம் ஏற்கப்படுவதற்கான ஆறாவது நிபந்தனை அல் இஹ்லாஸ், மன தூய்மை, அல்லாஹ்வின் முகத்திற்காக சொல்வது. ஷிர்கின் அசுத்தங்கள் கசடுகள் அனைத்தையும் விட்டு செயல்களை தூய்மையாக செய்ய வேண்டும். அதாவது அவர் சொல்றாருன்னா அல்லாஹ்வுக்காக சொல்லிட்டாருன்னா என்ன, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கலாமா? அந்த அசுத்தமான காரியங்களை செய்யலாமா? அந்த கசடுகளில் அவர் விழுந்து கிடக்கலாமா? அதை விட்டு விலகணும். ஷிர்கான காரியங்களை விட்டுடணும். அல்லாஹ்வுக்காக சொல்லியாச்சுல, இஹ்லாஸான காரியத்தை உள்ளத்தோடு சொல்லியாச்சுன்னா மன தூய்மையான மனிதர் அந்த மன தூய்மையை செயலில் வெளிப்படுத்த வேண்டும். மனசு தூய்மையா இருக்கிறது கண்ணா பார்த்தா தெரியாது, அது எதன் மூலமா தெரியும்? செயலில் தெரியும். அப்ப செயலில் அதை தூய்மையாக செய்ய வேண்டும். அதாவது இந்த கலிமாவை கூறுகிறவர் உலக ஆதாயங்களுக்காக கூறக்கூடாது, முகஸ்துதிக்காக புகழுக்காக கலிமா சொல்லக்கூடாது, பாராட்டுக்காக அல்லது மக்களை நம்ப வைக்கிறதுக்காக கலிமா அதுக்காக சொல்லக்கூடாது, அல்லது வேலை கிடைக்கும் அல்லது பெண் கிடைக்கும் அதுக்காக சொல்லக்கூடாது. இஹ்லாஸ் கடைபிடிக்கணும். இதை நாம் எடுத்து சொல்லணும். நம்முடைய உள்ளத்திலையும் இதுதான் நோக்கமாக இருக்கணும். இஹ்லாஸ் அல்லாஹ்வின் முகத்திற்காக தான் அது இருக்க வேண்டும். ஏனெனில் உத்பான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கும் ஆதாரப்பூர்வ நபி மொழியில் கூறப்படுகிறது, ஃபஇன்னல்லாஹ கத் ஹர்ரம அலன் நாரி மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் யப்தகி பிதாலிக வஜ்ஹல்லாஹ். யார் அல்லாஹ்வின் முகத்தை மட்டுமே நாடியவராக லா இலாஹ இல்லல்லாஹ் கூறினாரோ நிச்சயம் அவருக்கு நரக நெருப்பை அல்லாஹ் தடை செய்து விட்டான். சஹீஹுல் புகாரில 425வது ஹதீஸ். அப்போ இந்த ஹதீஸ்ல ரொம்ப தெளிவாக ரசூலுல்லாஹ் குறிப்பிடா, யப்தகி பிதாலிக வஜ்ஹல்லாஹ், அல்லாஹ்வின் முகத்திற்காக அதை நாடி எவர் சொன்னாரோ. அப்போ லா இலாஹ இல்லல்லாஹ்வை இப்படி சொன்னால் மட்டும்தான், இஹ்லாஸோடு சொன்னால்தான், அந்த செயலிலும் அந்த இஹ்லாஸை வெளிப்படுத்தினாதான் அல்லாஹ் அவருக்கு நரகத்தை தடை செய்து விடுகிறான், ஹராமாக்கி விடுகிறான் அப்படிங்கிறாங்க. அப்போ லா இலாஹ இல்லல்லாஹ்வோட இந்த நிபந்தனை மிக முக்கியமானது, அல் இஹ்லாஸ், மன தூய்மை.